ஐக்கிய தேசிய கட்சியின் 1960 உறுப்பினர்கள் ஜேவிபியினரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். வஜிர அபேவர்த்தன சுட்டிக்காட்டு.
විශේෂයෙන් එතුමා සඳහන් කළේ එතුමා සාක්ෂිකරුවෙකු හැටියට සහභාගී වුණු බවත්, එතුමාට ජේ.ආර්. ජයවර්ධන ජනාධිපතිතුමා 1987 පළාත් සභා ක්‍රමය ස්ථාපිත වීමත් සමග, එහෙම නැත්නම් ඉන්දු ලංකා ගිවිසුම අත්සන් කිරීමත් සමග රටේ ඇති වුණු බරපතල ඛේදජනක තත්ත්වය පාලනය කිරීම සඳහා කැබිනට් මණ්ඩලය මගින් කැබිනට් මණ්ඩලයට සම්පූර්ණ වගකීමත් පැවරීමෙන් ඒ ආරම්භ වුණු බව එතුමා සඳහන් කළා.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாம் அத்தியாயம் ஐக்கிய தேசிய கட்சியின் சுமார் 1960 உறுப்பினர்கள் ஜேவிபியினரால் கொல்லப்பட்டதாக கூறுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜேவிபி அரசாங்க சொத்துக்களுக்கு செய்த சேதம் ஆபத்தான அளவில் பெரியது என்று ஆணைக்குழு அறிக்கை தெளிவாக கூறுவதாக குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை ஆகஸ்ட் 1987 முதல் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை படிப்படியாகவும் தொடர்ச்சியாகவும் அரசியல்வாதிகளின் உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் ஜேவிபியின் வலுவான இலக்கு அரசாங்கத்தை அமைத்த ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள் என்றும் பாரம்பரிய இடதுசாரி தலைவர்களும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகினார் என்றும் உயர்மட்ட அரசியல்வாதிகளை தவிர பொதுமக்களிடையே அரசியல் அனுதாபிகளும் அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகினர் என்றும் ஆணைய அறிக்கை கூறுகிறது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.